என்னை யாருமே தப்பா நினைக்காங்க. இந்த சேரட்ட ஒரு கேள்வி, உங்களுக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கு? தளபதி விஜயன் அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. உங்களுக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கு? ஒரு சில தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகள் நீங்க செய்துட்டு இருக்கிறீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த நிகழ்ச்சிகள் செய்ததற்காகவே நீங்கள் தமிழ் அறிந்தவர், தமிழ் மேத, தமிழர்களுடைய உணர்வு புரிந்தவர்னு சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியாது. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. அரசியல் புரிதல் என்றா என்னன்னு முதல் உங்களுக்கு தெரியுமா? அரசியல் என்றா மக்களால் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஜாப்புக்களை வழிநடத்துறது இல்லை அதை செயற்படுத்துறது தான் ஒரு மக்களால் உருவாக்கப்பட்ட அல்லாது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பிரதிநிதி. அது முதலமைச்சரோ இல்லை நாட்டின் பிரதமரோ இல்லை நாட்டின் ஜனாதிபதியோ, அவர்கள் வந்து அந்த வேலை, அவர்கள் வந்து மக்களுடைய வேலைக்காரர்கள். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. மக்களால் நியமிக்கப்படுகிற, மக்களுக்காக வேலை செய்யறதுக்காக நியமிக்கப்படுகிற ஒரு தலைவர்கள், அவ்வளவுதான். மக்களுக்காக அவர்கள் வந்து சேவை செய்யறதுக்காக வந்திருக்காங்க. அதுதான் அரசியல். ஒரு சில அரசியல்வாதிகள் இல்லைன்னு சொன்னா ஒரு சில ஆட்சியாளர்கள் வந்து சட்டங்களை தங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது தங்களுடைய வாழ்வியலுக்கு ஏற்ற மாதிரி, தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஜாப்புகளையும் சட்டங்களையும் மாற்றி அமைச்சு மக்களை தங்களுடைய சட்டத்துக்கும் தங்களுடைய ஜாப்புக்கும் இணங்க வைப்பது அரசியல் இல்லை. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. மக்களால மக்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான் ஒரு ஜாப்பும் சட்டமும். அதை வந்து கேள்விக்குறியாக்குற மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தை பிரயோகங்களும் இருக்கு. மக்களுக்கு தெரியும் தங்களுடைய தலைவரை எவ்வாறு தேர்வு செய்யணும், எங்களுடைய விருப்பு வெறுப்புகளை, எங்களுடைய வலி வேதனைகளை எந்த தலைவர் அறிந்து செயற்படுகிறார்களோ அந்த தலைவரை வந்து மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. இதுதான் ஜனநாயகம், இதுதான் அரசியல். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. அரசியல் என்றது என்ன பெரிய என்ன சொல்றது டிப்ளோமா இல்லை பட்ட படிப்பெல்லாம் கிடையாதுங்க. மக்களுக்கானது அரசியல். மக்களுக்கு எது நல்லதோ அதுதான் அரசியல். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. பெரும்பான்மை மக்களுக்கு என்னென்ன நல்லதோ அதுதான் அரசியல். மக்களுக்கு நல்லதை செய்யறாங்க அரசியல். அரசியல் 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 புரிதல் எல்லாம் நீங்க ஊரை பேய் காட்டாதுங்க. என்ன பொறுத்த மாட்டேங்கி மக்களுக்கான அரசியல், மக்களுக்கு எது நல்லதோ அதுதான் அரசியல். அரசியல் என்றது ஒரு புனிதமானது. அதை வந்து ஒரு சில நபர்களால என்ன சொல்ற சாக்கடையாக்கப்படுதோ ஒழிய, அரசியல் என்றது மக்கள் பணிக்குரியதா அரசியல். மக்கள் பணி விளங்குது. அரசியல் என்றா மக்கள் பணி. அதை வந்து என்ன சொல்ல வியாபாரமா மாற்றி அதை வந்து வேற விடயங்களுக்கு பயன்படுத்தினால்தான் இந்த அரசியலை வந்து இழிவுபடுத்த வேண்டி வருது. என்னை பொறுத்த மட்டும் அரசியல் என்றது மக்கள், அரசியல் என்றா மக்கள். முதல் உங்களுக்கு அந்த புரிதல் இருக்கோ எனக்கு தெரியல. ஆனா அரசியல் என்றா என்ன, விஜய் அண்ணாட்ட அரசியல் என்றா என்ன, அரசியல் புரிதல் என்றா என்னன்னு கேக்குறீங்க. புரியல எனக்கு. மக்களால மக்களுக்கு உருவாக்கப்படுறதானப்பா ஒவ்வொரு ஜாப்புகளும் சட்டங்களும். மக்களுக்கு எது நல்லதோ அதுதான் அரசியல். புரியுதா? மக்களுக்கு ஒருத்தனை ஒரு தலைவனை பிடிச்சிருந்தா மக்கள் கொண்டாட போறாங்க. அதை நீங்க என்ன தீர்மானிக்கிறது? அதுதானேப்பா மக்களுக்கு தெரியும். இந்த தலைவன் வந்து எனக்கு நல்லது செய்வான்னு சொன்னா அந்த தலைவனை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்க போறாங்க. இதுல வந்து குளறி கொண்டிருந்து உங்களுடைய பேர்களை கெடுத்துக் கொள்றீங்க. நீங்க யாருக்காக குளறீங்கன்றது எல்லாருக்கும் திட்ட தெளிவா தெரியும். அப்ப நான் அந்த கருத்து சொல்லணும்ன்றக்காக தான் சொல்றேன். இதுல நான் தவறாக எதுவுமே சொல்லலை. என்னை பொறுத்த மட்டும் எனக்கு தெரியும், நான் பேசின ஒரு வார்த்தை கூட தவறான விடயம் கிடையாது.
மக்களால் மக்களுக்காக உருவாக்கப்படுவதுதான் எந்த அரசியல்னாலும் எந்த சட்டம் என்னாலும் எந்த ஜாப் பண்ணாலும். பெரும்பான்மை மக்களை பாதிக்கிற மாதிரி எந்த ஜாப்பும் இருக்காது. அப்படி ஒரு ஜாப்போ இல்லை அப்படி ஒரு சட்டத்தை உருவாக்கினா அது சர்வாதிகார நாடு, அது வந்து ஜனநாயக நாடாக இருக்காது. உலகத்திலே பெரிது நான் நேசிக்கிற நாடுண்டா இந்தியா. அதுலேயும் எனக்கு உலகத்திலே நீங்கள் எத்தனையோ சுகபோக நாடுகள் காட்டினா கூட எனக்கு பிடிச்ச நாடு தமிழ்நாடு. அவ்வளோதான் சொல்ல முடியும். என்னை பொறுத்த மட்டும் அவ்வளோதான் சொல்ல முடியும். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.